அமீரகத்தில் நேற்று 2.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உம்மல் குவைனில் உள்ள ஃபல்லாஜ் அல் முலா பகுதியில் உள்ளூர் நேரப்படி மாலை 5:51 மணியளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் 4 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். இந்த நிலநடுக்கமானது பிராந்தியத்தில் எந்த பாதிப்பையும் சேதத்தையும் ஏற்படுத்தவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதேபோன்று அமீரகத்தில் செப்டம்பர் 22ஆம் தேதி அல் ஃபுஜைராவின் திஃபாவில் உள்ள அல் ரஹீப் பகுதியில் 1.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. ஆனால் இந்த நிலநடுக்கத்தை குடியிருப்பாளர்கள் சிறியதாக உணர்ந்ததாகவும் ஆனால் எந்த பாதிப்பும் தாக்கமும் ஏற்படவில்லை என கூறியுள்ளார்கள். அதேபோன்று செப்டம்பர் 1ஆம் தேதி ஃபுஜைராவின் மசாஃபி பகுதியில் 2.3 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. அதேபோன்று ஆகஸ்ட் 18ஆம் தேதி திஃபா கடற்கரைக்கு அருகில் 3.0 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. அமீரகத்தில் இதேபோன்று சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் குடியிருப்பாளர்களுக்கும் நாட்டிற்கும் எந்த சேதத்தையும் பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இது குறித்து பயப்பட தேவையில்லை என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.